தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார் இல்லையா? நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். ஆமென். தேவன் உங்களை விடுவிக்க அவர் எப்பொழுதும் ஆயத்தமாகி காத்து கொண்டிருக்கிறார். விடுதலை பெற வேண்டுமா? அவரை இடைவிடாமல் ஆராதிங்க, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்க. உங்கள் ஜெபத்தின் நிமித்தம் கர்த்தர் விடுதலையாக்கி உங்களை மிகப்பெரிய ஒரு சாட்சியாய் நிறுத்தப் போகிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? தேவனாகிய கர்த்தருடைய கரத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை உண்டாகும் என்று சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். தேவ பிள்ளையே, நிச்சயமாய் நிச்சயமாய் நிச்சயமா சொல்ற, விடுதலை உண்டாகும் ஜெபத்தினால், விடுதலை உண்டாகும் நிச்சயமாய் நீங்கள் துதிக்கிற துதியினால். இன்றைக்கு ஒரு முடிவெடுங்க. இடைவிடாமல் ஆராதிக்கிற ஆராதனை கர்த்தருக்கு நான் காணிக்கையை செலுத்துகிற பொழுது தேவனாகிய கர்த்தர் அவர் விடுதலையை கொடுத்து மிகப்பெரிய ஒரு சாட்சியாய் என்னை வாழ வைப்பார் என்று நம்புகிறவங்க ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஆமேன். தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய கிருபையும் தேவ தயவும் தேவனுடைய பரிபூரண அவருடைய மகத்துவத்தையும் பெற்றுக்கொள்ள ஆயத்தமாகி காத்து கொண்டிருக்கிற உங்களுக்கு அவர் அற்புதத்தை செய்யாமல் எப்படி உங்களை கைவிடுவார்? எப்படி தேவன் உங்களை மறப்பார்? இன்றைக்கு சொல்லுங்க, ஆண்டவரே, நீ செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறக்க மாட்டேன்ப்பா. எனக்கு விடுதலையை தருகிறவர், என்னை மீட்டெடுத்தவர், தாயின் கருவிலிருந்து உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்த தேவனே, உமக்கு கொடான கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுப்பேனப்பா. இடைவிடாமல் நான் ஜெபிப்பேன், ஜெபிப்பேன், ஜெபித்து கொண்டே இருப்பேன். என் தேவன் என்னை விடுவிப்பீர், உம்முடைய நாமத்தை நான் மகிமைப்படுத்துவேன் என்று சொல்லி எல்லாவற்றையும் ஆராய்ந்து அறிந்து வைத்திருக்கிற தேவனுடைய கரத்தில் உங்கள் வாழ்க்கை நீங்கள் ஒப்பு கொடுக்கிற பொழுது அவரே உங்களை விடுவித்து சீர்தூக்கி ஆசீர்வதித்து மிகப்பெரிய ஒரு சாட்சியாய் வாழ வைப்பார். இந்த 7வது தேதியில பரிபூரண ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். ஆமென். உங்களுடைய நம்பிக்கை தான் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வந்து சேர்க்கும். கர்த்தர் பேரில் வைத்திருக்கிற நம்பிக்கையை கொஞ்சம் கூட குறைவில்லாமல் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டே இருங்க. ஏற்ற காலத்தில் அறுக்க செய்கிற தேவன் உங்களுடைய கண்ணீரை அவர் அறுக்கச் செய்வார். அந்த கண்ணீருக்கு பதில் 2 மடங்கு ஆசீர்வாதம். ஆமென். இந்த 7வது மாதம், இது 8வது மாதம் 7வது தேதியில கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்ற தலைமுறையாக தேவன் உங்களை முன்குறித்து வைத்திருக்கிறார். தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க. ஜெபமே ஜெயத்தை தரும். God bless you.